வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய ஒரு தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது மேலே கட் பண்ணுறதுக்கும் அடியில் கட் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை இந்த வீடியோ மூலிமா உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதில் ரெண்டுத்துக்கும் வந்து துளிர் வர்றதுக்கும் அரும்பு வர்றதுக்கும் எவ்வளோ கால இடைவெளி எடுத்துக்கும், அதனால் அந்த ப அந்த பலன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு வந்து மேல் கட்டிங்னு சொல்லுவாங்க, டாப் ப்ரூனிங். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியிலிருந்து ஒரு ஒரு அடியோ இல்லை அரை அடியோ அந்த மாதிரி கட் பண்ணி விடுவாங்க. கட் பண்ணி விடுறது. கட் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா மேலே கட் பண்ணுற அதே மாதிரி நம்ம பக்கவாட்டிலையும் வந்து செடியை வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி விட்டால் தான் எல்லா பக்கமும் வந்து நமக்கு வந்து துளிர் வரும். இந்த மெத்தடில் நம்ம கட் பண்ணும்போது உதாரணம் பார்த்திங்கன்னா பூ வந்துக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுங்க, ஏப்ரல் மே அந்த மாதிரி சமயங்களில் ஒரு அறுவடை முடிஞ்ச பின்ன அடுத்த ஒரு அறுவடைக்கு வந்து வேறு ஒரு நம்ம வந்து ஒரு மூணு பகுதிகளாக பிரித்து வச்சுருந்தோம்னா அறுவடை முடிஞ்ச உடனே இம்மிடியட்டாக நம்ம அதை செடியை வந்து நம்ம கட் பண்ணுறோம். அது எப்படி கட் பண்ணுறோம்னா இந்த மெத்தடில் கட் பண்ணுறோம். மேலே கட் பண்ணி விட்டுட்டு நம்ம செடிக்கு வந்து நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம் கண்டினியூஸாக. பூச்சி பு பூச்சி புழு மருந்து அடிச்சுட்டே இருக்கோம். துளிர் வந்து கொஞ்சம் அரும்பு கட்ட ஆரம்பிக்கும் சமயத்தில் நம்ம கீழே அடி உரம் போடுறோம். அடி உரம் போட்டதுக்கப்புறமா அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அது அரும்பு, அதுக்கப்புறம் அறுவடைக்கு பதினஞ்சு நாள் வரைக்கும் அந்த உரம் வந்து நம்மளுக்கு பேக்கப் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அறுத்து விட்டதுலேருந்து ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஏழு நாள் டைமில் இந்த மறுபடியும் ரீ ரீ ஹார்வெஸ்டிங்க்கு வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகும். அதாவது அறுவடை வந்துடாது, கட் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் இல்லை த்ரீ வீக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரும்பு க அந்த துளிர் வந்து அரும்பு நமக்கு தெரிய வர்றதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்கும். அரும்பு தெரிஞ்சதுலேருந்து ஒரு பத்து நாள் மேலே வந்து நமக்கு அரும்பு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆகிடும், முப்பத்தஞ்சு நாள் ஆகும். இதுவே வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து வரும்போது பார்த்துருப்பீங்க. உங்களுக்காகவே வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு நான்கு வரிசை மட்டும் நான் கட் பண்ணி அதை வந்து ஒரு டெமோக்காக நான் கட் பண்ணி எனக்காக எனக்கு நானே ஒரு பரிச்சாத்த முறையில் தான் நான் வந்து கட் பண்ணுறது. என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து முதல்ல நான் உணரணும் இல்லையா, எனக்கு தெரியணும் என்னன்றது. சரி, இந்த மாதிரி நான் வந்து பரிச்சாத்த முறையில் ஒரு நான்கு வரிசை வந்து கட் பண்ணி உங்களுக்காக வச்சுருக்கேன் இந்த வீடியோவில். பக்கத்தில் இருக்கிற அதே வ வயல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே மேலே கட் பண்ணி விட்டு வந்தது. ரெண்டு வகையாக நம்ம கட் பண்ணுறோம். இதில் நம்ம த கீழே கட் பண்ணுற அந்த மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செடி வந்து கீழே இருந்து, அதாவது அளவுக்கு அதிகமாக உயரத்தில் போகும்போதோ அல்லது நம்ம செடி வந்து அடர்த்தி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை நிறைய பிரான்ச் வேணும் அப்படின்னா இந்த மெத்தடு கட் பண்ணால் ரெண்டு மாதம் மேலே ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ஆகிடும். அது வளர்ந்து அந்த பிரான்ச்சு பிரான்ச்சிலிருந்து ஒரு அடி வந்ததுக்கப்புறம் தான் அரும்பு வைக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். அந்த மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணலாம். ரெண்டு மெத்தட்லேயும் நம்ம பண்ணலாம். ரெண்டுமே சிறப்பான மெத்தடு தான். ரெண்டுமே சிறப்பான ஒரு வழிமுறை தான். எதுக்கும் எதுவும் சளைச்சது கிடையாது. என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா கால இடைவெளி வந்து அதிகமாக எடுக்கும். ரெண்டாவது, நம்ம மேலே கட் பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. நம்ம சரியான முறையில் வந்து சரியான தருணத்தில் நம்ம உரம் போடலை அப்படின்னா, மருந்து அடிக்கலை அப்படின்னா அந்த வர துளிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொ குறைஞ்ச அளவில் தான் வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழேருந்து வர்றதுனால நமக்கு எல்லாமே ஈவனாக வரும் பிரான்ச்சு. ஆக இரண்டுமே ஒரு நல்ல மெத்தடு தான். எதுலேயுமே வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. சில வயல்களில், சில தோட்டங்களில் நான் பார்த்துருக்கேன், நான் கேள்வியும் பட்டிருக்கேன். அடி உரம் அப்படிங்கிறது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டாம் பட்சம்தான். என்னோடய நண்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டம் தான், my closest friend. அவரோட தோட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை தான் அவர் வந்து அடி உரம் வைப்பார். அப்படி ஏன் அப்படிங்கிறது என்ன காரணம், அவரோட மண் வந்து நல்லா அந்தளவுக்கு வந்து பிஹெச் வேல்யூ வந்து அவ்வளோ பக்குவப்பட்டு மண் மண்ணாக மாறி இருக்கும். அதனால தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான ஒரு வளர்ச்சியும் அபரிவிதமான ஒரு பூக்களுடைய எண்ணிக்கையும் கூட இருக்கும். இப்போ நம்ம தோட்டத்தில் நம்ம ம பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஸ்பெஷலாக நான் வா மாதம் மாதம் உரம் வச்சா தான் எனக்கு பூ வரும், தானாக பூ வராது. அது ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னோடய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலது வந்து செம்மண் பகுதி, சிலது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த உப்பு கலந்த மண் மாதிரி இருக்கும். நான் வந்து உரம் போடாமலேயும் எனக்கு வந்து அறுவடை வரும். உரம் போட்டால் அதிகமாக அறுவடை வரும். ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் அதுதான். அதனால் நான் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃபேக்டாம்பாஸு, குருணை, எம்என் மிக்சரு, அடுத்த மாதம் ஆல் சிக்ஸ்டீனு, எம்என் மிக்சரு, இந்த மாதிரி உரங்களை வந்து நான் மாற்றி மாற்றி மாதத்துக்கு ஒரு முறை நான் போடுவேன். எனக்கு உரம் போட்டோன்னா எனக்கு நல்லா தெரியும், அந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக என்னுடைய வருமானம் அதிகமாக இருக்கும். அதனால் நான் உரம் வந்து மாதம் மாதம் வந்து போட்டுருவேன் செடிகள். ரொம்பலாம் போடுறது கிடையாது, ஒரு கைப்பிடி தான். ஒரு கைப்பிடினா நம்ம உள்ளங்கை அப்படியே க நம்ம ஒரு பக்கெட்டில் உரங்குதுன்னு வச்சுங்க, அப்படியே நம்ம உள்ள கை விட்டு அப்படி வெளியில் எடுத்தோம்னு வச்சிங்களேன், நம்ம விரல் விரலில் இருக்கிற அந்த அளவு உரம் தான். நம்ம உள்ளங்கை அப்போ ஒரு உள்ளங்கை முழுக்க எடுத்து போடுறது கிடையாது. எடுத்து போடும்போது நாலு நாலு விரலில் இல்லை அஞ்சு விரலுக்குள்ளே இருக்கிற உரம் தான் ஒரு கைப்பிடி. இல்லை நீங்கள் கையை உள்ளே விட்டு அப்படியே பிடிங்க, கையை பிடிச்சி எடுத்து வெளியில் போடுங்க. இவ்வளோ தான் நான் போடுறதுங்க, இவ்வளோ தான் நான் வந்து செலவு பண்ணுறது. ஏன்னா எனக்கு எல்லா மாதமும் சரி நான் பண்ணுற செலவை விட எனக்கு லாபம் தான் கிடச்சிருக்கே தவிர நான் பண்ண செலவை விட எனக்கு வந்து லாபம் குறைஞ்சிருக்குன்றத எனக்கு வந்து எந்த மாதமும் நடந்ததே கிடையாது. கொஞ்சமாக பூ வந்தாலும் சரி தான் எனக்கு லாபம் தான், அதிகமாக பூ வந்தாலும் எனக்கு லாபம் தான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். மேக்ஸிமம் அதிகபட்சமாக நம்ம தோட்டத்தில் இருக்கிற வேலைகளை வந்து நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிற நம்ம நம்ம ஆளுங்களே பண்ணிவிடுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப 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 குறைவு தான் வெளியிலேருந்து நாங்கள் ஆளை கூப்பிட்றது. அதுவும் பூ பறிக்க மட்டும்தான் கூப்பிட்றது. ஆரம்பத்தில் நான் வந்து வெளியிலேருந்து களை கொத்துறதுக்கு, மரம் செடி அறுக்கிறதுக்கு, செடியை கட்டுறதுக்கு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலையாட்கள் நான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன். அப்புறம் நமக்கு வந்து வேலை செய்ய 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 நமக்கு ஒரு பக்குவமும் நமக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்க கிடைக்க அந்த வேலை எளிமையாக மாறிடுச்சு. அப்போது ஒரு ஆள் இருந்தாலும் போதும், ஒன்றரை ஒன்றே முக்கால் ஏக்கரை வந்து தாராளமாக எளிமையாக எங்களால் பண்ண முடியுது. ஒரே நாள் பண்ண முடியலனாலும் பரவாயில்லன்னு ஒரு வாரம் நமக்கு ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி சென்ட் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வாரத்தில் மொத்த வேலையும் நம்ம செடியை கட்டுறது, களை எடுக்கிறது இதெல்லாம் பண்ண முடியுது. அது போக எக்யூப்மெண்ட் வச்சுருக்கோம். க மரம் இது ப்ரஷ் கட்டர் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறம் நமக்கு வந்து பவர் வீடர் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் களைக்கொல்லி நாங்கள் வந்து எப்பயாவது தேவைப்படும் போது அதை பயன்படுத்துகிறோம். செடி வந்து கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சுன்னா அது கூட தேவைப்படாது. செடி நெருக்கமாக வைக்கிறது ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா களை இல்லாமல் பார்த்துக்கலாம், களை வராது. ஆனால் ஒரு செடி இன்னொரு செடின்னு முட்ட ஆரம்பிச்சதுன்னா அறுவடை பாதிக்கப்படும். அறுவடைன்றதை விட ஈல்டு உற்பத்தி பாதிக்கப்படும். அதே மாதிரி நம்ம பிளான்ட்டை வந்து கீழே வந்து கொடி ஓட விட்டோம்னா நமக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. கொடி ஓடக்கூடாது.
ரெண்டாவது, மேலே வந்து நமக்கு ஒரு பூ வருது அப்படின்னா ஒரு துளிர்லேருந்து ஒரு அரை அடி ஒரு அடிக்குள்ளே வந்து து இது வந்துடணும், அரும்பு வந்துடணும். அது வந்து ரெண்டு அடி மூணு அடிக்கு மேலே போய் அரும்பு வருது அப்படின்னா அதுவும் சுத்தப்படாது. அது வந்து நமக்கு வந்து பத்து பைசா பிரயோஜனமும் கிடையாது. ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு அடியில் போகும்போது நமக்கு அறுவடை வருதுன்னா நமக்கு அந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு அரை அடி ஒரு பத்து நாள் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க டைமு. மூணு அடி நாலு அடி இல்லை ரெண்டு அடி ஒரு ஒன்றரை அடி ரெண்டே முக்கால் அடி மேலே போயிட்டு பூ வருதுன்னு வச்சுங்க, அது இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் டைம் எடுக்கும். ரெண்டுத்துக்குள்ளே ரெண்டுத்துக்குள்ளே வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இவ்வளோ கால இடைவெளியில் வந்து நம்ம வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு தான் பெரிய லா லாஸ் லாஸில் போய் முடியும். நாங்கள் வந்து இன்றைக்கி உரம் வச்சு நான் வந்து இதில் மறுபடியும் உரம் வச்சு நான் வந்து தண்ணி கட்டிகிட்டு இருக்கோம். ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறமா வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து காட்டுறேன். இதில் வந்து எப்படி துளிர் வந்திருக்குது நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது அரை அடிக்கு மேலே வந்ததுக்கப்புறம் தான் இது வந்திருக்கு அரும்பு இல்லையா? அந்த மாதிரி நமக்கு வந்து அரும்பு இது தளி தளிர் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த அரு வர அரும்பும் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். புழு இல்லாமல் கொசு இல்லாமல் நம்ம அந்த மொக்குவும் புழு அந்த அரும்பும் நம்ம காப்பாற்றிட்டு வந்துட்டோம்னாலே நமக்கு வந்து நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் வந்து நமக்கு லாபம் தான். நம்ம வர அரும்பு எல்லாமே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமலே கொசுவும் புழுவும் தின்னுட்டு வரல வரலன்னு சொல்லிட்டு நம்ம க நம்ம சொல்லணும்னா அது நம்மளோட தப்பு தான். அதனால் நம்ம வந்து மருந்து அடித்து செடிகளுக்கு முறையாக நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா நிச்சயமாக நமக்கு வந்து மல்லியில் ஒரு ஏக்கருக்கு நாலு லட்சம் மூணு லட்சம்ன்றது சாதாரணமாக சம்பாதிக்கலாம். நிறைய பேர் நம்ப மாட்டீங்க, நம்மளும்னா கூட இதான் உண்மை. அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Nida farm India இதான் நம்ம சேனலோட பேர். நீங்கள் வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த மல்லியில் வர எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து சேரும். பெல் ஐக்கான் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so much.